கோவை கொடிசியா பகுதியில் அமைந்துள்ள G R G Modern Scholars Cambridge பள்ளியில் இன்று பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழர்களின் தைத்திருநாளான பொங்கல் விழா பள்ளி வளாகத்தில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உமா தலைமையில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சக ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொண்டு அவ்விழாவினை சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அந்நிகழ்ச்சியில் பொங்கல் திருநாளின் முக்கியத்துவம் குறித்த நாடகம் அரங்கேறியது. விவசாயம் என்றால் என்ன, எதனால் விவசாயத்தினை நாட்டின் முதுகெலும்பு என்று கூறுகிறோம், பொங்கல் திருநாளினை ஏன் தமிழர் திருநாள் என்று கூறுகிறோம் என்பதெல்லாம் மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பின்பு நமது பாரம்பரிய கும்மி நடனத்தினை அழகாக மயில் போல ஆடி சூரியனை வரவேற்றனர் பள்ளி குழந்தைகள். அதனைத் தொடர்ந்து நமது தமிழர்களின் பெருமையினை பறைசாற்றும் வகையிலான கிராமிய பாடல்களுக்கான நாடகங்களும் இடம்பெற்றன. விவசாயத்தினை சிறப்பித்து தமிழ் பாடலும் பாடப்பட்டது. இறுதியாக மாணவர்களுக்கு கிராமிய மற்றும் தமிழர்களின் வீர விளையாட்டுகளான உரியடி, சைக்கிள் பந்தயம், கயிறு இழுத்தல் போன்றவைகள் நடைபெற்றன. அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
ஆமா.
As ruined.